இங்கே உட்கார்ந்து இருக்கிற ஆண் மக்கள் கூட கொரோனாவை பார்த்து அச்சப்பட்டு கொரோனாவா ஒட்டிக்க நமக்கும் ஒட்டிக்கணும் எல்லாம் ஒதுங்கி இருந்த நேரத்தில் கொரோனா என்ன செய்யும், அப்படி என்ன பண்ணும், ஒருவேளை மருத்துவராக இருக்கிறதுனால அவங்க மட்டும் தனியாக ஏதாவது மருந்து கிருந்து கண்டுபிடிச்சி வச்சிருந்தாங்களோ எனக்கு தெரியல, என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கெல்லாம் நேரடியாக போனாங்க. அவங்க போனது இல்லாமல் எங்களையும் கூப்பிட்டுட்டு அந்த இடத்துல எங்களுக்கு உள்ளபடியே பயம். அதில் பாதிக்கப்பட்டவர் எங்கள் பேராட்சி தலைவர் அமானுல்லா கொரோனாவில் பாதிக்கப்பட்டார். உண்மையிலேயே மறுபிறவி எடுத்து வந்தார். ஆண்டவனுக்கு நேரத்தில் நன்றி சொல்லணும். இல்லை எங்களை கூட்டிட்டு போனாரு. அதில் ஏதோ ஈஸியாக மாட்டிட்டு ஒரு அமானுல்லா ஒன்று தான். நாங்கள் எதை எப்படி தப்பிச்சோன்னு தெரியல. ஆனால் அந்த கொரோனாலேருந்து பாதுகாப்பு, அதுக்கு உண்டான தேவையான மருந்து எல்லாம் கூட என்ன செய்யணும், எப்படி இருக்கணும், என்ன மருந்து சாப்பிடணுன்றது அவங்க மருத்துவ படிப்பு படித்ததுனால அதை உபயோகப்படுத்தி எங்கள் பேரூராட்சி தலைவர் இன்னைக்கு அமர்ந்திருக்கிறாருன்னா அவரை மீட்டு எங்ககிட்ட கொடுத்ததுலேயே அந்த அம்மாவும் ஒரு காரணம்னு இந்த நேரத்தில் நான் பெருமையோடு சொல்லிக்கிறேன். ஆனால் அப்படிப்பட்ட நேரத்தில் மக்கள் நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, மாஸ்க் போடணும், மாஸ்க் போட்டு கண்ணு மட்டும்தான் தெரியும். ஏத்தாப்புல அருமையான சந்திரசேகர் வந்தால் கூட அது யாருன்னு நமக்கு தெரியாது. நீங்கள் பாட்டு கிளாஸில் அரட்டை அடிச்சுனே போவீங்க, திரும்பி பார்த்தா அவர் போவார். நீங்கள் யாருன்னு அவருக்கு தெரியாது, நான் யாருன்னு உங்களுக்கு தெரியல, நீங்கள் யாருன்னு தெரியல. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அந்த அம்மா பாதிக்கப்பட்ட இடங்களுக்கெல்லாம் போய் மருத்துவ உதவி செஞ்சாங்க. அடுத்து சாப்பாடு, ஒருவேளை சாப்பாடு கூட இல்லாதவங்களுக்கும் தினமும் ஒரு 1000 பேருக்கு சாப்பாட்டுக்கு வழி செஞ்சு தினம் 1000 பேருக்கு நாங்கள் கொண்டு போய் கொடுத்தோம். இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, பெண்மை வந்து நீங்கள்லாம் பெண்கள், உங்களுக்கு இயற்கையாகவே ஒரு கருணை உள்ளம், தாய் உள்ளம் அப்படின்னு எல்லாம் அன்னபூர்ணி, தைரியலட்சுமி எல்லாம் வர்ணிப்பாங்க, சாமி பேர் சொல்லுவாங்க. ஆனால் அந்த அன்னபூர்ணி, தைரியலட்சுமி எல்லாம் நான் ஒரு உருவலை பார்த்தேன்னா அந்த மாலதி நாராயணசாமி உருவலை தான் அந்த கொரோனா நேரத்தில் பார்த்தேன். கொரோனா என்றது முதல் அலையில நமக்கு ஒன்றும் தெரியலிங்க. இறந்தார்கள், மறைந்தார்கள். அவங்க வந்து நமக்கு அறிமுகம் இல்லாமல் யார் யாரோ எப்படி எப்படியோ மறைந்தாங்க. ஆனால் இரண்டாவது அலையில வந்து நம்ம கூட இருக்கிறவங்க, எங்கள் கட்சிக்காரரு, உடன் பிறந்தவங்க எல்லாம் அதில் மறைய ஆரம்பிச்சாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு தைரியமாக வந்து நமக்கு இந்த நேரத்தில், கொரோனா நேரத்தில் பணிபுரிஞ்சாங்க. இப்போ இன்னும் சொல்லப்போனால் ஒரு தைரியமான ஒரு இரும்பு பெண்மணி, சிங்க பெண்மணின்னு வந்து நாங்கள் இயக்கங்கள் வேறையா இருந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் ஜெயலலிதாவை நாங்கள் உண்மையிலேயே பாராட்டுவோம். நாங்கள் உண்மையிலேயே சந்தோஷமாக ஏற்றுப்போம். அந்த அம்மா ஒரு பெண்மணி, ஒரு தைரியமாக இருக்கும், நிர்வாக திறமை சிறப்பாக இருந்துச்சு, ஒரு இன்டெலிஜென்ட் அந்த சமயத்துக்கேற்ற ஒரு முடிவெடுத்து செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் அந்த பெண்மணிக்கு இருந்தது. அதுபோல நம்ம ஊத்தங்கரையில் இருக்குதுன்னா அந்த அம்மாவுக்கு அந்த பயமும் தோணல. அதுக்கு உண்டான என்ன நிவர்த்தி, பாதிக்கப்பட்டவர்களுக்கு என்ன செய்யணும், பயந்துட்டு எந்த பிரயோஜனம் இல்லை, அதுக்கு என்ன நிவாரணம், பயந்துட்டு போய் மூலையில் உட்கார்றது ஒரு பெரிய பிரச்சனை இல்லைங்க. இப்போ கூட நீங்கள் பார்க்கலாம், நம்ம வீட்டில் தெருவில் பொதுவாக பார்க்கலாம், ஒருத்தர் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துப்பார், அவருக்கு தெருவில் என்ன பேர் சொல்லுவாங்க? அவருக்கு நல்ல வாயில்லாத பூச்சிப்பா, எந்த பிரச்சனைக்கும் வரமாட்டார், ரொம்ப நல்லவர்னு சொல்லுவாங்க. நல்லவர்னு பேர் எடுத்துடலாம். ஆனால் அவரே வந்து ரோட்டில் தெருவில் ஒரு பிரச்சனைன்னு வந்தால் எல்லாத்தையும் சந்திச்சார்னா அவர் மாதிரி ஒரு வல்லவர் கெட்டவர் யாரும் இல்லை, நல்லவர்னு. அந்த மாதிரி பிரச்சனையை கண்டு ஒதுங்காமல் பிரச்சனையை எதிர்கொண்டு செயலாற்றிய ஒரே பெண்மணி இந்த நேரத்தில் ஒரு மாலாதி நாராயணசாமி என்பது இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். அதை விட ஒரு சந்தோஷமான செய்தி என்னன்னா, எங்கள் இயக்கத்தை சேர்ந்தவர் மருத்துவமனையை சேர்ந்து இங்கே ஊத்தங்கரையில் மட்டும் இல்லை, எங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டம் பூரா, கிழக்கு மாவட்டம் பூரா அவங்க மருத்துவ முகாம் போட்டு மருத்துவத்தை செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. அப்படி ஒரு நல்ல வாய்ப்புகளை ஏழை எளியவர்களாக செஞ்சு கொடுத்தாங்க. இப்போ கூட மாதம் மாதம் 2 மாதத்துக்குள்ளோட அங்கே மெடிக்கல் கேம்ப் போடுறாங்க.